வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தனலட்சுமி. கோவையில் நீலகிரி மலை பிரதேச பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்ட 6 மாணவர் அணிக்கு சான்றிதழ்கள். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் CII அமைப்பு இணைந்து நடத்திய நீலகிரி இம்பாக்ட் சேலஞ்ச் 2026 என்னும் போட்டியில் நீலகிரி மலை பிரதேச பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்ட 6 மாணவர் குழுக்கள் வெற்றியாளர்களாக அறிவிக்கப்பட்டனர். கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்கள், இந்திய தொழில் கூட்டமைப்பு, நீலகிரி எக்கனாமிக் டயலாக் மற்றும் நீலகிரி மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்திய நீலகிரி இம்பாக்ட் சேலஞ்ச் 2026 என்ற போட்டியை நடத்தியது. நீலகிரி மாவட்டத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் நிர்வாகம் சார்ந்த முக்கிய பிரச்சனைகளுக்கு தொழில்நுட்ப ரீதியான தீர்வு காணும் விதமாக நடைபெற்ற இந்த போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து 21 மாணவர் குழுக்கள் கலந்து கொண்டது. சுற்றுலா பயணிகள் வருகையை நிர்ணயித்தல், ஆக்கிரமிப்பு தாவரங்களை களைதல், பழங்குடியின மக்களுக்கு வாழ்வாதாரம் மற்றும் திடக்கழிவு மேலாண்மை உள்ளிட்ட 6 தலைப்புகளின் கீழ் நடைமுறைக்கு உகந்த தீர்வுகளை வெளிக்கொண்டு வந்த 6 மாணவர் குழுக்கள் வெற்றியாளர்களாக அறிவிக்கப்பட்டனர். இதன் நிறைவு விழா கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் போர்ச் அகாடமியின் முதன்மை திட்ட அதிகாரி BL Lakshmi Meera கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், இது வழக்கமான போட்டிகளை போன்றது அல்ல, குறிப்பிட்ட இடத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் இடச்சார்ந்த கண்டுபிடிப்பு முயற்சியாகும். திறம்பட தீர்வுகளை கூறிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றார். இந்த நிகழ்ச்சியில் CII Kovai மண்டல தலைவரும் சால்சர் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குநருமான ராஜேஷ் துரைசாமி, குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர், பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சூழலியல் ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நிலவன் டிவி செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் பட்டுராஜ்.